ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகூருக்கு தான் வந்திருக்கோம். நாகூரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கிளம்புறாவு வியாழக்கிழமை நைட்டு இது. இந்த விலாக் நான் உங்களுக்கு போடும்போது இப்போ வந்து சரி ஒரு நைட் தங்கிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாகூருக்கு வந்தோம். ட்ரெயினில் தான் வந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ட்ரெயினில் வந்திருக்கோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து திருவாரூர் வந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து இன்னொரு ட்ரெயின் மாறணும். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரணுன்னா நம்ம எங்கே வந்து ஏறுறோமோ அங்கேயே நம்ம டிக்கெட் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம மாறி எடுக்கணுன்னா அது கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து மாறி எடுத்துகிட்டு வந்ததுனால எங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கடகடன்னு வர்ற மாதிரி இருந்துச்சு. இல்லாட்டி நம்ம ஃப்ரீயாக வந்துக்கலாம். ஓகேவா? ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், கிளைமேட் வந்து இது பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி ஆக போகுது. பார்த்திங்கன்னா இன்னுமே அப்படியே ரொம்ப ஒரு 5 மணி மாதிரியே தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். செம்ம கிளைமேட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நாகூர் பீச்சுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கார்டன் மாதிரி கட்டியிருக்காங்க. சிறுவர் பூங்கா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நம்ம ஸ்டாலின் அண்ணன் தான் கட்டியிருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், அழகாக வந்து நம்ம வந்து கடலில் போய் குளிச்சுட்டு இங்கே வந்து அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ட்ரெயின் பார்க்கலாம், பசங்களை கூட்டிகிட்டு வந்து விளையாடலாம். அப்புறமாட்டி குளிச்சுட்டு அதோடையே வந்து நம்ம ஊஞ்சல் ஆடலாம். நிறைய இருக்குது பாருங்களேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் அப்படி தான் என்ஜாய் பண்ணோம். இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருக்குது. பசங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இது வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். நமக்காண்டி எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வேறு லெவல். நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நாகூருக்கு வந்து தர்காவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. வேறு லெவலில் இருக்கும். அது குழந்தைங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டு பொருட்கள் தான் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு இன்னும் வந்து சின்ன குழந்தைங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நல்லா வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் மிருகங்கள் மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த காக்கா செம்ம சூப்பராக வந்து க்யூட்டாக இருந்துச்சு. அதையுமே நான் எடுத்தேன். இங்கே பாருங்கள், இவர் எப்படி உட்காந்துருக்காரு பாருங்கள். இதை பார்த்தாலே பசங்க செம்ம ஜாலியாகிடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகழகாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே நான் சுற்றி காமிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா.
இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குல்ல. இப்போ தான் இது வந்து நாங்கள் போன டைம் வந்துட்டு இது வந்து இன்னும் ஃபினிஷ் பண்ணலை.
கண்டிப்பாக நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து நம்ம நாகூர் அனிபா அவங்க வந்து பேரில் தான் இந்த பூங்கா வந்து கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம் பசங்களோட போய். நீங்களும் வந்து பார்த்துட்டு நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலி நம்ம வந்து கடலுக்கு வந்துட்டோம். நம்ம அங்கே எது அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக கடலுக்கு வந்தோம். பாருங்கள், யாருமே இன்னும் கடலுக்கு வரல. நம்ம தான் வந்து ஃபஸ்ட் ஆளாக போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, பாய்.
ஏய், டைம் பார்த்தீங்கன்னா 9 ஆயிடுச்சு. 9 மணி ஆகியுமே செம்ம கிளைமேட்டாக இருக்கு பாருங்க. வேற லெவலில்.